கள்ளக்குறிச்சி மாவட்டம் உலகங்காத்தான் பகுதியில் நடிகர் சரத்குமாரின் பிறந்தநாளை முன்னிட்டு நடைபெறும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சியில் பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் பங்கேற்று உரையாற்றி வருகிறார். அந்த காட்சிகளை தற்போது காணலாம்.
சிலப்பதிகாரத்தை படிப்பதற்கு முன்னால் முதலில் கடவுள் வாழ்த்து என்கின்ற பாடலை பாடு, கடவுள் வாழ்த்து பாடல் இருக்கும். அதன் பிறகு மழை வாழ்த்து என்று ஒன்று இருக்கும். மாமழை போற்றுதும் மாமழை போற்றும் என்ற பாடலை இளங்கோவடிகள் எழுதியிருக்கிறார்கள். இன்றைக்கு இந்த மாமழையே நமது சரத்குமார் அவர்களை வாழ்த்தி கொண்டிருக்கிறது. நாமும் இன்றைக்கு வாழ்த்தி கொண்டிருக்கிறோம். வறண்ட மாவட்டமாக இருக்கலாம் கள்ளக்குறிச்சி மாவட்டம். இங்கு வாழ்கின்ற ஒவ்வொருவரும் வளமான இதயத்திற்கு சொந்தக்காரர்கள். ஒவ்வொருவரும் வளமான இதயத்திற்கு சொந்தக்காரர்கள். ஆனாலும் இன்றும் மழை பெய்திருக்கிறது என்று சொன்னால் அந்த வளமும் எண்ணமும் நமது நாட்டாமை சுப்ரீம் ஸ்டாருக்கு இருந்த காரணத்தினால்தான். அத்தகைய ஒரு நல்ல மனிதருக்கு எடுக்கப்படுகின்ற விழா. அது மட்டுமல்ல, முப்பது ஆண்டுகளாக திரையுலகில் முடிசூடா மன்னனாக, பிறகு சமத்துவ மக்கள் கட்சியினுடைய தலைவராக, தலைவராக மட்டுமல்ல, தலைவருக்கு என்று சில குணங்கள் இருக்க வேண்டும். கொடுக்கும் தன்மை இருக்க வேண்டும், பிறரை வாழ்த்தக்கூடிய தன்மை இருக்க வேண்டும். கொடுக்கின்ற தன்மை இருக்கின்ற காரணத்தில் தான் இன்னைக்கு பள்ளி குழந்தைகளுக்கு பெருந்தலைவர் காமராஜருடைய வழியிலே இன்றைக்கு அவர்கள் புத்தகங்களை வழங்குகிறார்கள், லேப்டாப்பை வழங்கியிருக்கிறார்கள். பெருந்தலைவர் காமராஜர் அன்றைக்கு இருந்து லேப்டாப் கண்டுபிடித்திருந்தால் தமிழ்நாட்டில் எல்லா மாணவிகளுக்கும் லேப்டாப் கொடுத்திருப்பார். ஆனால் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் வந்த பிறகு எல்லா பிள்ளைகளுக்கும் லேப்டாப் கொடுத்தார்கள். இருந்தாலும் முடிந்த வரையிலும் நமது குடும்பத்தை சேர்ந்த பிள்ளைகளுக்கு கொடுக்க வேண்டும் என்கிற எண்ணத்தோடு இந்த விழா நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்று சொன்னால் இது ஒரு சாதாரண விழாவாக யாரும் எடுத்துக்கொள்ள முடியாது. நமது அன்புக்குரிய தம்பி பிஜேபி மாநிலத்தினுடைய துணைத் தலைவர் சுந்தர் அவர்கள் பேசினார்கள். எப்பொழுது போனாலும் மழை பெய்யும், ஆனால் மழை கொஞ்சம் பெய்யும், வாழ்த்தும், பிறகு விடும், வாழ்த்தும் விடும். இன்றைக்கு வாழ்த்தி கொண்டே இருக்கிறது, நாமும் வாழ்த்து கொண்டிருக்கிறோம். அவருடைய அரசியல் பயணத்தில் சமத்துவ மக்கள் கட்சி ஆரம்பிக்கின்ற காலத்தில் நெல்லை மாவட்டத்தில் ஏற்பட்ட கூடங்குளம் அணு நிலையத்திற்கு எதிராக நடத்திய போராட்டங்கள், அது பிறகு காவிரி ஆற்றின் அணை குறுக்கே அணை கட்டும் போது அதற்கான போராட்டங்கள், அத்திக்கடவு அவிநாசிக்காக நூற்றி ஐம்பது கிலோமீட்டர், நீங்கள் இந்த டிவியில் பார்த்துருக்கலாம், நூற்றி ஐம்பது கிலோமீட்டருக்கு பயணம். எதற்காக? யாருக்காக? மக்களுக்காக.
சினிமா துறை என்று சொன்னால் அது ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. அது ஒரு வாழ்க்கை காட்டுகின்ற ஒரு கண்ணாடி. புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் நடித்தார் என்று சொன்னால் படத்திலும் நடித்தார், வாழ்க்கையிலும் மக்களுக்காக நடித்து தன்னுடைய வாழ்ந்து மறைந்த மாபெரும் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் திரையுலகத்தின் மூலம்தான் மக்களுடைய நாடி துடிப்புகளை அறிந்து மக்களுக்காக பணியாற்றினார். அதே மாதிரி தான் இன்றைக்கு நம்முடைய சுப்ரீம் ஸ்டார் அவர்கள் நம்முடைய எல்லாருடைய நாடி துடிப்பை கையிலே வைத்திருக்கிறார்.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் உலகங்காத்தான் பகுதியில் நடிகர் சரத்குமாரின் பிறந்தநாளை முன்னிட்டு நடைபெறும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சியில் பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் பங்கேற்று உரையாற்றினார். அந்த காட்சிகளை நாம் நேரலையில் பார்த்தோம். அப்போது பேசிய அவர், முப்பது ஆண்டுகளாக திரைத்துறையில் பணியாற்றி முடிசூடா மன்னராக திகழ்ந்தவர் சரத்குமார் என்று புகழாரம் சூட்டினார்.